Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் மணக்க மணக்க சுவையான thakkali rasam ரொம்பவே வித்தியாசமான முறையில் எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷலாக ஒரு ரெசிபி பண்ணணும், இல்லைனா வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வராங்க அப்படின்னா இந்த மாதிரி thakkali rasam வச்சு கொடுத்து பாருங்கள், எல்லாருமே பாராட்டுவாங்க, அவ்வளோ சுவையாக இருக்கும். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கிளாஸ், அதாவது இந்த கிளாஸ் வந்து கால் லிட்டர் அளவுக்கு இருக்கும், ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. மொத்தமாக அரை லிட்டர். அடுத்ததாக இந்த சைஸில் தக்காளி பழம் கழுவிட்டு நாலு போல் எடுத்துக்கோங்க. உள்ளே வந்து அந்த தண்டு இருக்கும்ல நடுவில், அதை வந்து நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை வந்து கொதிக்க விடணும். அந்த தக்காளி மேலே தோல் இருக்குல்ல, அது வந்து லைட்டாக பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் கொதிக்க வைக்கணும். இப்போ பாருங்கள், மேலே அந்த தோல் வந்து லைட்டாக பிரிஞ்சு வந்திருக்கு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க, ஆறட்டும். அடுத்ததாக ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதை, அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் ரொம்ப நிறைய சேர்த்துறாதீங்க, ஆனால் வெந்தயம் சேர்த்து ரசம் வச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். அஞ்சு வரமிளகா எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு முறை வறுத்துக்கோங்க. நல்ல நிறம் மாறி ஒரு வாசனை வரும். அதே சமயத்தில் கருக விட்டுறாதீங்க. இப்போ பாருங்கள் இந்த மாதிரி. இது இப்போ நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறமா ஈரம் இல்லாத ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸான பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு கிடையாது. ரச பவுடர் அப்படின்னாலே லைட்டாக கொரகொரப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த பொடியை நம்ம இன்றைக்கி மொத்தமாக பயன்படுத்த போகிறது கிடையாது. இதுலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் பயன்படுத்த போகிறோம். மிச்சத்தை வந்து நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அப்பப்போ ரசம் வைக்கிறதுக்கு இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா ஆறிடுச்சு. கையை நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. மேலே இருக்கக்கூடிய தோலை வந்து இந்த மாதிரி நீக்கிக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள், கருவேப்பிலை இலைகள் கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கரைச்சிட்டு அந்த தண்ணியை மட்டும் சேர்த்துக்கோங்க. தக்காளியில் இருக்க புளியே வந்து கரெக்டாக இருக்கும், அதனால் ரொம்ப நிறைய புளி சேர்த்துடக்கூடாது. அடுத்ததாக அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, சுவைக்கேற்ப கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. கையை வச்சு நல்லா அந்த தக்காளி பழத்தை பிசைஞ்சு விட்டுக்கணும். ரசம்னாலே அந்த தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதை எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கையை வச்சு பிசையும் போது தான் சுவை வந்து அதிகரிக்கும். இப்போ மறுபடியும் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. மொத்தமாக முக்கால் லிட்டர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். அடுத்ததாக ஒரு இடி உரல்ல அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு ஒரு முறை தட்டிக்கோங்க. கூடவே ஆறு ஏழு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை தட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அந்த மாதிரிலாம் அரைக்கக்கூடாது. ஒன்றும் பாதியமான்னு சொல்லுவாங்க, அங்கங்கே அப்படியே கொர கொரப்பாக இருக்கணும். இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கத இதில் வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு டீஸ்பூன் கடுகு, அஞ்சு வெந்தயம், ரெண்டு வரமிளகா. இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கத சேர்த்துக்கலாம். நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த கலவையை சேர்த்த உடனே ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ரசப்பொடி, கூடவே கொஞ்சமாக பெருங்காய பொடி கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
லைட்டாக ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. எக்காரணம் கொண்டும் ரசம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணவே கூடாது. பட்டுன்னு சூடேறும் போது அந்த ரசத்தினுடைய வாசனையும் நல்லா இருக்காது, சுவையும் நல்லா இருக்காது. கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு நீங்கள் ரசம் ரெடி பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இப்போ கம்ப்ளீட்டாக சிம்மில் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ரசம் ரெடி ஆகிறதுக்கு ஒரு ஏழு நிமிஷம் போல் எடுத்துக்கும். எல்லா பக்கமுமே இந்த மாதிரி நுர பொங்கி வந்து நடுவில் எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த மாதிரி லைட்டாக ஒரு கொதி வர ஆரம்பிக்கும். ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. லைட்டாக அப்படி கொதி வர ஆரம்பிக்கும் போது அந்த இடத்துல ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நார்மல் பச்சை தண்ணீர் தான். நான் கடைசியாக சேர்க்க போகிறது ஆப்ஷனல், வேணும்னா சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாதிரி சேர்த்து செஞ்சீங்கன்னா. ஒரு டீஸ்பூன் தேங்காய் பூ சேர்க்குறேன். சுவை ரொம்பவே நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். கடைசியாக கொத்தமல்லி இலைகள் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. தேங்காய் பூ கொத்தமல்லி சேர்த்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. கொதிக்க வைக்கணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. சில பேர் வந்து ரசம் வந்து கொதிக்க வைப்பாங்க. அந்த மாதிரி கொதிக்க வச்சிங்கனாலே அந்த ரசத்தினுடைய சுவையாக இருக்கட்டும் மணமாக இருக்கட்டும் கம்ப்ளீட்டாக மாறிடும். பட் இந்த மெத்தடில் நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டெஃபினட்டாக சொல்கிறேன், எல்லாருமே கேட்டு வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இன்னைக்கு ரெடி பண்ணியிருக்கிற அளவு வந்து பார்த்தீங்கன்னா நாலு பேர் தாராளமாக சாப்பிடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.